ஹயக்ரீவர் இல்லையா? திருமாலின் திரு அவதாரம் ஹயக்ரீவர். கல்விக்கு எப்படி சரஸ்வதி தேவி என்று பெண் தெய்வத்தை வணங்குகிறோமோ அதே போல ஆண் தெய்வமாக ஹயக்ரீவரை நாம் வணங்கினால் நம்முடைய குழந்தைகளுக்கு பள்ளியில் வந்து சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதற்கு, முதலிடம் பெறுவதற்கெல்லாம் ஹயக்ரீவரை வணங்குவார்கள். நமக்கும் கூட முழுமையான புத்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஹயக்ரீவரை வணங்குவது தவறே கிடையாது. அப்படிப்பட்ட சிறந்து விளங்குகின்ற ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு அதை போதிக்கிறார். சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்திய முனிவருக்கு போதிக்கிற பொழுது அகத்தியர் அதை எடுத்து எல்லோருக்குமாக நமக்கு வழங்கி இருக்கின்றார். இது எங்கே நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை எங்கே போதிக்கிறார், உபாசனை செய்திருக்கிறார் என்றால், நம்ம காஞ்சி மாநகரில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற காமாட்சி தாயாரின் திரு ஆலயத்தில் தான் அது நடந்திருக்கிறது. அப்ப நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சோங்க பாருங்க, பக்கத்திலே அது எவ்வளவு நடந்திருக்குது. லலிதா சகஸ்ரநாமம் என்பது நம்ம இந்து மக்கள் அனைவரும் பாராட்டி பாராயணம் செய்யக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கின்ற